வணக்கம். இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் வரைபடங்களில் குஜராத்தில் உள்ள கட்ச் பாலைவனத்திற்கும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கும் இடையே இயற்கையால் வரையப்பட்ட ஒரு நேரான கோடு உள்ளது. அது தோராயமாக 96 கிலோமீட்டர் நீளமுள்ள அரபிக்கடலில் சென்று கலக்கும் ஒரு நீர்ப்பாதையாகும். அதுதான் இப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ள சர் க்ரீக் என்று அழைக்கப்படும் நீர்ப்பாதையாகும். ஒரு நதியின் பெருமிதம் இல்லாவிட்டாலும் இந்த சேறு நிறைந்த நீர்வழி கடந்த 7 தசாப்தங்களாக இரு நாடுகளுக்கு இடையேயான மிக சிக்கலான எல்லை பிரச்சனைகளில் ஒன்றை மையமாக கொண்டுள்ளது. இது வெறும் ஒரு சதுப்பு நிலத்திற்கான தகராறா அல்லது கோடிக்கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள கடல் வளங்களுக்காகவும் தேசிய பாதுகாப்பிற்காகவும் நடக்கும் இழுபறியா? இந்த கேள்விகளின் பின்னணியில் சர்கிரீக்கின் ஆழங்களுக்குள் பயணம் செய்வோம். இந்த பாயும் எல்லையின் வரலாற்று கதையை இந்த காணொலியில் அறிவோம். தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையேயான இந்த தகராறின் வேர்கள் பிரிட்டிஷ் இந்தியாவின் காலத்தில் அமைந்துள்ளன. 1914ஆம் ஆண்டில் அப்போதைய சுயாட்சி பெற்ற கட்ச் பகுதியின் ஆட்சியாளருக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருந்த சிந்து மாகாணத்திற்கும் இடையே ஒரு எல்லை வரையறுக்கும் ஒப்பந்தம் நடந்தது. அந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக தயாரிக்கப்பட்ட வரைபடத்தில் சர்கிரீக்கின் கிழக்கு கரையில், அதாவது இந்திய பக்கத்தில் ஒரு பச்சை கோடு குறிக்கப்பட்டிருந்தது. அந்த பச்சை கோடுதான் பாகிஸ்தானின் வாதத்தின் அடிப்படையாக உள்ளது. அந்த வரைபடத்தின்படி சர் க்ரீக் முழுவதும் பாகிஸ்தானுக்கே சொந்தமானது, எல்லை அதன் கிழக்கு கரையில் தான் உள்ளது என பாகிஸ்தான் வாதிடுகிறது. ஆனால் இந்தியா அந்த வாதத்தை கடுமையாக எதிர்க்கிறது. இந்தியா அதே ஒப்பந்தத்தில் உள்ள வாசகங்களை சுட்டிக்காட்டுகிறது. அந்த வரைபடம் வெறும் ஒரு குறிப்பு மட்டுமே என்றும் ஒப்பந்தத்தின் விளக்கத்தின்படி எல்லை கிரீக்கின் நடுவிலிருந்துதான் செல்ல வேண்டும் என்றும் இந்தியா வாதிடுகிறது. அதுதான் தகராறின் தொடக்கமாக உள்ளது. 1947ஆம் ஆண்டு முதல் நீடிக்கும் இந்த தகராறில் இரு நாடுகளின் வாதங்களும் சட்டப்பூர்வமாகவும் இராணுவ ரீதியாகவும் வேறுபட்டவை என்பதை நாம் காண முடியும். இதில் பாகிஸ்தான் மிகவும் வசதியாக தமக்கு சாதகமான வாதத்தை முன்வைக்கிறது. அதன்படி 1914இல் வரையப்பட்ட வரைபடத்தில் குறிப்பிடப்பட்ட பச்சை கோட்டை தான் எல்லையாக கருதுகிறது பாகிஸ்தான். அதன் அடிப்படையில் சர்கிரீக்கின் நீர் முழுவதும் தங்களுக்கே சொந்தம் என்கிறது அந்நாடு. ஆனால் இந்தியாவின் வாதம் அனைத்துலக கடல் சட்டங்களை அடிப்படையாக கொண்டதாகும். இந்தியா இந்த விஷயத்தில் தால்வேக் கோட்பாட்டை முன்வைக்கிறது. அதன்படி இரு நாடுகளுக்கிடையே ஒரு நதி அல்லது நீர்ப்பாதை ஓடிக்கொண்டிருந்தால் அதன் மிகவும் ஆழமான பகுதி அல்லது பயணிக்கும் கால்வாயின் நடுப்பகுதிதான் எல்லையாக கருதப்பட வேண்டும். இது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சட்டமாகும். சர் க்ரீக் ஒரு ஓட்டமுள்ள நீர்ப்பாதை என்பதால் இந்த சட்டம் அங்கும் பொருந்தும் என்று இந்தியா வாதிடுகிறது. சுருக்கமாக பாகிஸ்தான் ஒரு பழைய வரைபடத்தை நம்பியிருக்க இந்தியா இன்றைய நிலவிலுள்ள அனைத்துலக சட்டத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறது. சேறும் நீரும் நிறைந்த இந்த 96 கிலோமீட்டர் சதுப்பு நிலத்திற்காக எதனால் இரு நாடுகளும் இவ்வளவு பிடிவாதம் காட்டுகின்றன?
பதில் சர்கிரீக்கில் இல்லை, அதற்கு அப்பால் உள்ள அரபிக்கடலில் தான் உள்ளது. முதலாவதாக பொருளாதார லாபம் ஒரு நோக்கமாக உள்ளது. சர்கிரீக்கின் முகத்துவாரத்தை அடுத்துள்ள கடற்பரப்பின் அடியில் ஹைட்ரோ கார்பன்கள், அதாவது எண்ணெய் மற்றும் இயற்கை வாயுவின் பெரும் சேகரம் உள்ளது என்று நம்பப்படுகிறது. சர்கிரீக்கில் எல்லை எங்கே நிர்ணயிக்கப்படுகிறதோ அதன்படியே இரு நாடுகளுக்கும் கிடைக்கும் பிரத்யேக பொருளாதார மண்டலம் அமையும். எல்லையில் ஒரு சிறிய மாற்றம் கூட கடலில் தோராயமாக 250 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வளம் நிறைந்த அந்த மண்டலத்தின் உரிமையை பாதிக்கும். மேலும் அது ஆசியாவின் மிகப்பெரிய மீன்பிடி பகுதிகளில் ஒன்றாகும். இரண்டாவதாக இராணுவ முக்கியத்துவமாகும். இது இராணுவ ரீதியாக முக்கியமான ஒரு எல்லை பகுதியாகும். இந்த மண்டலத்தின் வழியாக கள்ளக்கடத்தல் செய்வது பாகிஸ்தானுக்கு எளிதாக இருக்கும். 2008 மும்பை தீவிரவாத தாக்குதலுக்கு வந்த தீவிரவாதிகள் அந்த வழியைத்தான் பயன்படுத்தியதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. எனவே அந்த நீர்ப்பாதையின் முழு கட்டுப்பாடும் தேசிய பாதுகாப்பிற்கு மிகவும் தேவையானது என்று இந்தியா கருதுகிறது. அந்த வரைபடத்தின் கோடுகளுக்கும் சட்ட ரீதியான வாதங்களுக்கும் அப்பால் இந்த தகராறுக்கு ஒரு மனித முகமும் உள்ளது. அது மீன்பிடி தொழிலாளர்களின் முகமாகும். எல்லை எங்கே உள்ளதென்று தெளிவாக தெரியாததால் ஆண்டுக்கு நூற்றுக்கணக்கான இந்திய மற்றும் பாகிஸ்தானிய மீனவர்கள் எல்லை மீறல் என்று கைது செய்யப்படுகிறார்கள். காற்றிலும் அலையிலும் சிக்கி வழி தவறும் அவர்கள் பல ஆண்டுகள் வெளிநாட்டு சிறைகளில் கழிக்க நேரிடுகிறது. அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. ஒரு குடும்பத்தின் முழு வாழ்வாதாரமும் அதனோடு அழிந்து போய்விடுகிறது. இரு நாடுகளின் அரசுகள் பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது இந்த சாதாரண மக்களின் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகவே தொடர்கிறது. சுருக்கமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் பல ஆண்டுகளாக பல முறை இந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளன என்பது வரலாறாகும். இரு நாடுகளும் கூட்டாக அளவீடுகள் கூட நடத்தின. 1968 ரான் ஆஃப் கட்சில் உள்ள நில எல்லை தகராறு ஒரு அனைத்துலக தீர்ப்பாயத்தால் தீர்க்கப்பட்டது. ஆனால் சர் க்ரீக் பிரச்சனை அதிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டது. இருப்பினும் அது எளிதில் தீரக்கூடிய ஒரு தகராறு என்று பல வல்லுநர்களும் கருதுகிறார்கள். தால்வே கோட்பாட்டை ஏற்று அந்த மண்டலத்தை சமாதானம் மற்றும் கூட்டு வணிகத்தின் இடைப்பாதையாக அறிவிக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஆனால் தேசியமும் சந்தேகமும் அரசியலும் அதற்கு தடையாக நிற்கின்றன. சர் க்ரீக் என்று வெறும் ஒரு சதுப்பு நிலம் அல்ல, அது இந்தியா பாகிஸ்தான் உறவின் ஒரு சின்னமாகவே மாறிவிட்டது. சில நேரங்களில் அமைதியாகவும் சில நேரங்களில் புயலாகவும் மாறுகிறது. அது தீர்க்க முடியாத ஒரு எல்லை பிரச்சனையாக வரலாற்றில் பதிவாகுமா, அல்லது ஒத்துழைப்பு மற்றும் சமாதானத்தின் ஒரு புதிய ஓடையாக மாறுமா? அதற்கு காலம் பதிலளிக்கும் என்று நம்புவோம். ஜெய்ஹிந்த்.